ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக குடியரசுத் தலைவரிடம் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அறிக்கை தாக்கல் செய்திருக்கின்றது, பரிந்துரை செய்திருக்கின்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான ஆய்வறிக்கையை குடியரசுத் தலைவரிடம் தாக்கல் செய்த ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அதை அமல்படுத்துமாறு பரிந்துரைத்திருக்கின்றது. நாடாளுமன்றம், சட்டமன்றங்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்காக நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினர்களிடம் கருத்துக்களை பெற்று அறிக்கை அளித்துள்ளது ராம்நாத் கோவிந்த் குழு. பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்ய ராம்நாத் கோவிந்த் குழு பரிந்துரைத்திருக்கின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் சட்டமன்றங்களில் ஆயுள் காலத்தை படிப்படியாக மாற்றுவதற்கும் இந்த குழு பரிந்துரைக்கின்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான ஆய்வு தொடர்பாக தற்பொழுது ராம்நாத் கோவிந்த் குழு அறிக்கை தாக்கல் செய்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற பரிந்துரையும் குடியரசுத் தலைவருக்கு அளித்துள்ளது. பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக அரசமைப்பு சட்டத்திலும் திருத்தம் செய்ய இந்த குழு பரிந்துரையை முன்வைத்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் சட்டமன்றங்களின் ஆயுள் காலத்தை படிப்படியாக மாற்றி அமைப்பதற்கான பரிந்துரையையும் வழங்கியிருக்கிறது. நாடாளுமன்றம், சட்டமன்றங்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது குறித்து ராம்நாத் கோவிந்த் குழு அறிக்கை அளித்திருக்கிறது. நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினர்களிடம் கருத்துக்களை பெற்று அறிக்கை அளித்துள்ளது ராம்நாத் கோவிந்த் குழு. பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ராம்நாத் கோவிந்த் குழு குடியரசுத் தலைவரிடம் அறிக்கை அளித்துள்ளது. பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது குறித்து பல்வேறு கருத்துக்களை பெற்று குடியரசுத் தலைவரிடம் தற்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற பரிந்துரையையும் குடியரசுத் தலைவருக்கு ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு பரிந்துரைத்திருக்கின்றது. சட்டமன்றங்களின் ஆயுட்காலத்தை மாற்றி அமைப்பதற்கான பரிந்துரையும் இதில் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் சட்டமன்றங்களின் ஆயுள் காலத்தை மாற்றி அமைப்பதற்கான பரிந்துரையும் வழங்கியுள்ளது.
கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ராம்நாத் கோவிந்த் குழு அளித்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை மற்றும் பரிந்துரையின் முக்கிய அம்சங்கள் என்ன, விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
அதாவது நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையை அமல்படுத்துமாறு அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கின்ற ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான அந்த குழு இன்றைக்கு சற்று முன்பு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து தனது அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த அறிக்கையை தாக்கல் செய்யும் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் உடன் இருக்கிறார். இந்த குழுவை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவது தொடர்பாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதை அமல்படுத்தும் விதத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையை அமல்படுத்துவது தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவானது கடந்த நூற்றி தொண்ணூத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளிடம் ஆலோசனைகளை நடத்தியது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நாடு முழுவதும் இருக்கின்ற ரெகக்னைஸ்டு கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டது. திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. ஏனென்றால் எம்பி மற்றும் எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் நாடாளுமன்ற மக்களவை மற்றும் பல்வேறு சட்டமன்றங்களுக்கும் ஒரே நாட்டு நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு பெடரல் ஸ்ட்ரக்சரையே சிதைக்கும் விதத்தில் இருக்கிறது. எனவே இது இது தொடர்பாக எதிர்ப்பை தெரிவித்து நேரடியாகவே திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தன. கடந்த நூற்றி தொண்ணூத்தி ஒரு நாட்கள் பல்வேறு கட்சிகள் மட்டுமில்லாமல் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தியது ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான இந்த குழு. இன்றைய தினம் தங்களது அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம். சுமார் பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையை தான் இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கும் சட்டசபைகளுக்கும் அதேபோன்று உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும். அதுவும் படிப்படியாக இந்த தேர்தலை நடத்துவது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தனது அறிக்கையில் தாக்கல் செய்திருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் என்பது தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. தேர்தல் என்பது இன்னும் சில நாட்களில் அறிவிக்க இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தனது அறிக்கையை இந்த நேரத்தில் தாக்கல் செய்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலின் போது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் என்பது அமல்படுத்தாது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.